Deliberate practice அப்படிங்கிறது ரொம்ப கவனமாகவும் நம்மளே செஞ்சு கத்துக்கிற highly structured form of learning. இது ஒரு கண்டினியூட் எக்ஸ்பெரிமெண்டேஷன் ப்ராசஸ். இது மூலமா முதல்ல ஒரு ஸ்பெசிஃபிக் ஸ்கில்லை கத்துக்கிட்டு தேர்ச்சி அடையிறதுக்கும், கடைசியில நம்மளோட கான்ஷியஸ் எஃபர்ட்ஸ் இல்லாமலே இந்த ஸ்கில்லை ஆட்டோமேட்டிக்கா எக்ஸிக்யூட் பண்ணலாம். ரெண்டாயிரத்தி பதினாலுல சைக்காலஜிக்கல் science ல பப்ளிஷ் ஆன ஒரு ஸ்டடி பிரகாரம் கேம்ஸ்ல இருபத்தி ஆறு சதவீதமும், மியூசிக்ல இருபத்தி ஒரு சதவீதமும், அப்புறம் ஸ்போர்ட்ஸ்ல பதினெட்டு சதவீதமும் நம்மளோட ஸ்கில்லை இம்ப்ரூவ் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லுது. எப்படி சிறப்பா ஒரு ஸ்கில்லை இம்ப்ரூவ் பண்ணலாம் அப்படின்றதுக்கு சில குறிப்புகளை அடுத்து பார்க்கலாம். Define success and drill deliberately. வெற்றிக்கு நீங்க பயிற்சி பண்ண வேண்டிய எல்லா ஸ்டெப்ஸும் நோட் பண்ணுங்க. அப்புறம் அவசரம் இல்லாம கவனமா இன்டென்ஷனலா ஒவ்வொரு ஸ்டெப்ஸும் முதல் ஸ்டெப் முடிச்சதுக்கு அப்புறம் ஒன்னு ஒன்னா அடுத்தடுத்து பயங்கரமா பிராக்டிஸ் பண்ணுங்க. இதே டென்னிஸ் விளையாட்டுல முதல்ல எப்படி சர்வ் போடுறதுன்னு கத்துக்கணும், அடுத்து லெக் ஒர்க். இதே நீங்க ஒரு ப்ரொஃபஷனல் பரிஸ்டா, அதாவது சூப்பரான காஃபியை ப்ரிப்பேர் பண்ணி சர்வ் பண்ணணும்னு நினைச்சா முதல்ல நீங்க காஃபியை போடுறதுக்கு தேவையான எல்லா வேலையையும் பர்ஃபெக்டா பண்ண கத்துக்கணும். அடுத்த ஸ்டெப் நீங்க ஒரு சூப்பரான காஃபியை சர்வ் பண்ண கத்துக்கணும். Plan, reflect and take notes. உங்களோட பிராக்டிஸ் ரொட்டீனை பிளான் பண்ணுங்க. எக்ஸாம்பிளுக்கு ஒரு நோட்ல எழுதுங்க. ஒவ்வொரு செஷனுக்கு அப்புறமும் சிந்திச்சு நீங்க என்ன கண்டுபிடிச்சீங்கன்னு எழுதுங்க. அப்படி பண்ணும்போது எது ஒர்க் அவுட் ஆச்சு, எது ஒர்க் அவுட் ஆகலைன்னு தெரியும். இதோட ஐடியா என்னன்னா, எந்த பர்டிகுலர் செஷன் நம்மளோட ஸ்கில்லை இம்ப்ரூவ் பண்ண உதவுச்சு அப்படிங்கிறத தெளிவா உணர முடியும். அதுக்கப்புறம் நம்மளோட கோலை அச்சீவ் பண்றதுக்கு தேவையான புது வழிய இல்லைன்னா அதை விட சிறந்த வழிய எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி கண்டுபிடிக்கிறது தான். கோ ஸ்லோ. ஒரு நல்ல மசில் மெமரியோட ஃபவுண்டேஷனை உருவாக்க மெதுவாகவும் சரியாவும் பிராக்டிஸ் பண்ணணும். இதுவே நம்ம வேகமா பிராக்டிஸ் பண்ணா ஸ்கில்ல தப்பா உள்வாங்கிட்டு தப்பா கத்துக்கிற ரிஸ்க் இருக்கு. இது மோசமான பின் விளைவுகளை ஏற்படுத்தும். ஒரு ஸ்கில்லை டெவலப் பண்ண மூளைக்கு டைம் தேவைப்படும். அதனால மெதுவா ஸ்டார்ட் பண்ணுங்க. அப்புறம் உங்ககிட்ட இருக்க எல்லாத்தையும் கொடுக்கற வரைக்கும் படிப்படியா வேகத்தை அதிகப்படுத்துங்க. Limit your sessions to focus. Deliberate practice அப்படிங்கிறது ஒரு ஹார்ட் மென்டல் ஒர்க். அதனால பிராக்டிஸ் செஷன்ஸ் ஒரு ரீசனபிள் டைம்க்கு லிமிட் பண்ணிக்கணும். இது நீங்க இளமையா இருந்தா பதினஞ்சு நிமிஷமும், வயசானவங்களா இருந்தா அறுபது நிமிஷமும் எடுத்துக்கணும். கிறிஸ்டியானோ ரொனால்டோ ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட மூணுல இருந்து நாலு மணி நேரம் ஃபுட்பால் பிராக்டிஸ் பண்ணுவாராம். அடுத்து இளமையான ஷாலின் துறவிகள் காலையில ரெண்டு மணி நேரமும் மதியம் இரண்டு மணி நேரமும் பிராக்டிஸ் பண்ணுவாங்களாம். அவங்க பிராக்டிஸ் பண்ணும்போது அதிக கவனமா இருக்க ஒவ்வொரு பத்து நிமிஷத்துக்கும் அவங்களோட பிராக்டிஸ் ஸ்டைல மாத்திக்கிட்டே இருப்பாங்களாம். Maximise practice time. Legendary basketball coach John Wooden அவரோட பிளேயர்ஸை சாக்ஸ் ஷூஸ் போட பிராக்டிஸ் பண்ண சொல்லுவாராம். அதனால அவங்க ரொம்ப வேகமா செய்ய கத்துக்கிட்டாங்களாம். இதை பண்றதால பாலை த்ரோ பண்ற பயிற்சியிலையும் அவங்க டீம் கூட கேம் ஸ்ட்ராட்டஜி பத்தி டிஸ்கஸ் பண்றதுலையும் நிறைய நேரத்தை செலவு செய்வாங்களாம்.
Track small intervals of improvement. நீங்க ஒருவேளை எயிட் ஹண்ட்ரட் மீட்டர் ரன்னிங் ரேஸ்க்கு ப்ராக்டிஸ் பண்றீங்கன்னா மில்லி செகண்ட்ஸை கவுண்ட் பண்ணணும், நிமிஷத்தை இல்ல. இதே நீங்க ஒர்க் அவுட் பண்றீங்க இல்ல டயட் கண்ட்ரோல் ப்ராக்டிஸ் பண்றீங்கன்னா மில்லிகிராம்ஸ் அப்புறம் மில்லி மீட்டர்ஸ்ல உங்க சேஞ்சஸை மெஷர் பண்ணுங்க. எந்த அளவுக்கு நீங்க சின்ன டேட்டா பாயிண்ட்ஸை மெஷர் பண்றீங்களோ அந்த அளவுக்கு சீக்கிரமா நீங்க உங்களோட ப்ராக்ரஸ பார்க்கலாம். அதனால நீங்க தொடர்ந்து பிராக்டிஸ் பண்ண மோட்டிவேட்டடா இருப்பீங்க. Emulate practice, not performance. நீங்க படத்துல இல்ல ஸ்டேஜ்ல பாக்குற டாப் பெர்ஃபார்மன்ஸ் எல்லாமே அவங்க திரைக்கு பின்னால பண்ண முடிவில்லாத உழைப்போட விளைவுதான். நீங்க இசை கலந்த கலை ஒப்பேரால பாவரோட்டி மாதிரி சிறந்தவரோ இல்லைன்னா ஃபுட்பால் விளையாட்டுல மெஸ்ஸிய மாதிரி திறமையா இருக்கணும்னு ஆசைப்பட்டா நீங்க அவங்க எப்படி பெர்ஃபார்ம் பண்றாங்கன்னு பார்க்க கூடாது, அவங்க எப்படி பிராக்டிஸ் பண்றாங்கன்னு ஸ்டடி பண்ணணும். Repetition makes perfect. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல ஜெர்மன் சைக்காலஜிஸ்ட் டீம் ஒரு ப்ரொஃபஷனல் வயலினிஸ்ட் ஆகணும் அப்படின்னா பத்தாயிரம் மணி நேர டெலிபரேட் பிராக்டிஸ் தேவை அப்படின்னு தெரியப்படுத்தினாங்க. அதே மாதிரியான இன்னொரு ஸ்டடி ஒரு சிறந்த சுருட்டு தயாரிக்க நிறைய நேரம் ஆகும் அப்படின்னு சொன்னாங்க. புதுசா கியூபன் சுருட்டு ஃபேக்டரிக்கு வேலை செய்ய வர்றவங்க ஒரு சுருட்டு செய்யறதுக்கு இருபத்தஞ்சு செகண்ட்ஸ் எடுத்துக்கிறாங்க. அப்புறம் பத்தாயிரம் தடவை திரும்ப திரும்ப செஞ்சதுக்கு அப்புறம் பதினஞ்சு செகண்ட்ஸ் எடுத்துக்கிட்டாங்க. அடுத்து ஒரு மில்லியன் தடவை திரும்ப திரும்ப செஞ்சதுக்கு அப்புறம் எட்டு செகண்ட்ஸ்ல ஒரு சிறந்த சுருட்டை அவங்களால உருவாக்க முடிஞ்சது. இந்த பீக் பெர்ஃபார்மன்ஸை அடையிறதுக்கு கிட்டத்தட்ட ஏழு வருஷம் ஆச்சு. அதுக்கு பத்து மில்லியன் தடவை சுருட்டு செய்யற அதே ஹேண்ட் மூவ்மெண்ட்ஸை திரும்ப திரும்ப பண்ணாங்க. பிராக்டிஸ் இல்ல, ரிப்பிட்டேஷன், அதாவது திரும்ப திரும்ப ஒரு விஷயத்தை செய்யறது தான் நம்மள பெர்ஃபெக்ட் ஆக்குது. அதனாலதான் ப்ரொஃபஷனல் ஃபுட்பால் டீம்ஸ் தினமும் விளையாடுறாங்க. ஸ்பானிஷ் பிளேயர்ஸ் ரோண்டோன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி பியானோ பிளேயர்ஸ் ஸ்கேல்ஸும் ஆர்பேஜியோஸும் வார்ம் அப் பண்ணுவாங்க. Routine is everything. ஒரு ஸ்கில்ல தேர்ச்சி அடையிறதுக்கு இளமையான ஷாலின் துறவிகள் காலையில அஞ்சு முப்பதுக்கு எழுந்திருப்பாங்க. அப்புறம் ஒரு கோஷம் எழுப்பிட்டு காலை உணவை சாப்பிட்டுட்டு இரண்டு மணி நேரம் குங்ஃபு பிராக்டிஸ் பண்ணுவாங்க. அப்புறம் பதினொன்னு முப்பதுக்கு தண்ணி எதுவும் இல்லாம ஒரு வெஜிடேரியன் லஞ்ச் எடுத்துப்பாங்க. இது டைஜஷனுக்கு உதவியா இருக்கும். அடுத்து மூணு மணிக்கு ஆரம்பிச்சு ரெண்டு மணி நேரம் பிராக்டிஸ் பண்ணுவாங்க. அடுத்து ஐந்து முப்பது மணிக்கு டின்னர் சாப்பிட்டு ஒரு கோஷம் போடுவாங்க. அடுத்து எட்டு மணிக்கு மெடிடேஷன் பண்ணுவாங்க. பத்து மணிக்கு தூங்க போயிடுவாங்க. நார்மல் பீப்புள் நாம தினமும் பதினஞ்சு நிமிஷம் ஒரு ஸ்கில்லை டெவலப் பண்ண பயிற்சி ஆரம்பிக்கலாம். அப்புறம் மெதுவா செஷனோட டைமிங்கை அதிகப்படுத்திக்கலாம். Get a coach. ஒரு கோச்சோட வேலை நம்மளோட ட்ரூ பொட்டென்ஷியலை காட்டி நம்மள சரியான திசையில வழி நடத்துறது. ஒரு வேளை உங்களுக்கு கோச் இல்லைன்னா யாரையாவது ஒரு கோச்சை தேடி கண்டுபிடிங்க. அவங்க ஒரு டீச்சர், ஃப்ரெண்ட் இல்ல ஆன்லைன்ல தேடி கண்டுபிடிச்சு ஃபாலோ பண்ற ஒருத்தரா கூட இருக்கலாம். sprouts சேனல் பேஜ் அப்புறம் வீடியோ பிளேலிஸ்ட் மூலமா எங்களோட ஃபேவரட் டீச்சர்ஸ் அப்புறம் கோச்சஸை பத்தி தெரிஞ்சுக்கோங்க.
தலாய் லாமாவோட நம்பிக்கைப்படி டெலிபரேட் பிராக்டிஸ் மசில்ஸ்க்கு மட்டும் இல்ல, நம்மளோட மைண்டுக்கும் தான். அவரும் அவர் கூட சில புத்திசாலி மனுஷங்களும் டெலிபரேட் பிராக்டிஸ் மூலமா மத்தவங்களோட கோபம், சந்தேகம், அப்புறம் அவநம்பிக்கையை எடுத்துக்கிட்டு அதுக்கு பதிலா அவங்களுக்கு பொறுமை, சகிப்புத்தன்மை, அப்புறம் இரக்கத்தை திருப்பி கொடுக்கறாங்க. நீங்க டெலிபரேட் பிராக்டிஸ் பத்தி என்ன நினைக்கிறீங்க? அது நம்மளோட யோசிக்கிற திறமைய பெட்டர் ஆக்குமா? உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இதே மாதிரி நிறைய வீடியோவை உருவாக்கணும்னு நினைச்சா எங்க சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்புறம் பேட்ரான்ல சப்போர்ட் பண்ணுங்க.